தந்தன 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 தான தனனா தனனா. காடாய் மேடாய் கிடந்த நிலம் கழனியாக்கி சமைத்தவனே, ஓடாய் தேய்ந்தே உனது உழைப்பால் உலகம் சிறக்க படைத்தவனே. காடாய் மேடாய் கிடந்த நிலம் கழனியாக்கி சமைத்தவனே, ஓடாய் தேய்ந்தே உனது உழைப்பால் உலகம் சிறக்க படைத்தவனே. கூடா மூட மதங்களையே கொளுத்தி தீயால் எரித்தவனே, கூடா மூட மதங்களையே கொளுத்தி தீயால் எரித்தவனே. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு, வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு, வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. ஏடாகூட பேதங்கள் இல்லா வாழ்வில் திளைத்தவனே, பாடாய் ஒழுக்க நெறிகளையே பாரும் சிறக்க அளித்தவனே. ஏடாகூட பேதங்கள் இல்லா வாழ்வில் திளைத்தவனே, பாடாய் ஒழுக்க நெறிகளையே பாரும் சிறக்க அளித்தவனே. நாடா வீடா என கேட்டால் நாடே தலையாய் கொண்டவனே, நாடா வீடா என கேட்டால் நாடே தலையாய் கொண்டவனே. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு, வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு, வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. ஆடா மாடா எதையுண்பாய் ஆடை என்றே எதை அணிவாய், போடா அப்பன் தொழிலிற்கே போதும் உனக்கு படிப்பதற்கு. ஆடா மாடா எதையுண்பாய் ஆடை என்றே எதை அணிவாய், போடா அப்பன் தொழிலிற்கே போதும் உனக்கு படிப்பதற்கு. ஊடாய் நுழைந்த நரிக்கூட்டம் உருமும் குரலும் கேட்கலையோ, ஊடாய் நுழைந்த நரிக்கூட்டம் உருமும் குரலும் கேட்கலையோ. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு, வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு, வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு.
மாடாய் ஆடாய் மந்தைகளாய் மானமிழந்தே கிடப்போமா? கூடாய் மாறும் நமதுடலும் கொள்கை மறந்து போனாலே. மாடாய் ஆடாய் மந்தைகளாய் மானமிழந்தே கிடப்போமா? கூடாய் மாறும் நமதுடலும் கொள்கை மறந்து போனாலே. கேடாய் போகும் கெட்டழியும் கேட்காதிருந்தால் நம்மினமே. கேடாய் போகும் கெட்டழியும் கேட்காதிருந்தால் நம்மினமே. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. ஆடாதிருக்க சிலையா நாம் அறமே செழிக்க போரிடுவோம். போடா மூடா என விரட்டி பொதுமை உலகை நாம் படைப்போம். ஆடாதிருக்க சிலையா நாம் அறமே செழிக்க போரிடுவோம். போடா மூடா என விரட்டி பொதுமை உலகை நாம் படைப்போம். வாடா சமைப்போம் புத்துலகை வந்த பகைகள் தூளாக்கி. வாடா சமைப்போம் புத்துலகை வந்த பகைகள் தூளாக்கி. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு. வாடா வாடா என் தமிழா வாடி வாசல் திறந்தாச்சு.